அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தமிழகம் முழுவதும் விரிவாக்கம் செய்யப்பட்ட மினி பேருந்து சேவையை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தஞ்சையில் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் ஓடவிருக்கும் மினி பேருந்தின் குறைந்தபட்ச கட்டணம் 2 ரூபாய் ஆகவும் அதிகபட்சம் 10 ரூபாய் கட்டணமாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் விரிவாக்கம் செய்யப்பட்ட மினி பேருந்து சேவை துவக்க விழா நடந்தது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொளி காட்சி வாயிலாக மாநிலம் முழுவதும் இத்திட்டத்தை துவக்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் கோவை மாவட்டத்தில் விரிவாக்கம் செய்யப்பட்ட 22 பழைய வழித்தடம் மற்றும் 8 புதிய வழித்தடம் என மொத்தம் 30 வழித்தடத்தில் மினி பேருந்து சேவை துவக்க விழா காந்திபுரம் ஆம்னி பேருந்து நிலைய வளாகத்தில் நடந்தது. தமிழகம் முழுமைக்கும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தஞ்சையிலிருந்து திட்டத்தை துவக்கி வைத்ததைத் தொடர்ந்து கோவையில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், எம்பி.க்கள் கணபதி ராஜ்குமார், கோவை ஈஸ்வரசாமி, பொள்ளாச்சி, கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரன், மாநகர போலீஸ் கமிஷனர் சரவணசுந்தர் ஆகியோர் இச்சேவையை கொடி அசைத்து துவக்கி வைத்தனர். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.